தமிழ் சினிமாவே மிகவும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் ஒரு படம் Jananayagan. பாக்ஸ் ஆபிஸ் கிங்காக வலம் வரும் Vijay தனது திரைப்பயணத்தில் நடித்திருக்கும் கடைசி படம். எனவே ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களும் படத்தை திரையரங்கில் பார்க்க மிகவும் ஆவலாக உள்ளனர். வரும் ஜனவரி 9ஆம் தேதி படம் உலகம் முழுவதும் ரிலீஸாக உள்ள நிலையில், படத்தின் இசை வெளியீட்டு விழா பிரம்மாண்டத்தின் உச்சமாக கடந்த டிசம்பர் 27ஆம் தேதி மலேசியாவில் நடந்தது. இசை வெளியீட்டு விழா கொண்டாட்ட வீடியோக்களெல்லாம் சமூக வலைதளங்களில் வெளியாக ரசிகர்கள் இப்போதும் வைரலாக்கி வருகிறார்கள். ரசிகர்கள் பலரும் அதிகாலை ஷோ பார்க்க ஆவலாக இருக்க, கேரளாவில் ரிலீஸ் குறித்து ஒரு விஷயம் வெளியாகியுள்ளது சற்று அதிர்ச்சியாக. அதாவது ஜனவரி 9ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கு விஜயின் Jananayagan படத்தை திரையிட கேரளாவில் அனுமதி கிடைக்கவில்லையாம். காலை 6 மணிக்குதான் முதல் ஷோவை திரையிட அனுமதி கிடைத்துள்ளதாம். இது கேரளா Vijay ரசிகர்களுக்கு கொஞ்சம் வருத்தமான செய்தியாக அமைந்துள்ளது.